Hello all, Karanveer Mehra show. Oh sorry sorry Bigg Boss show இல்லையா? பிக் பாஸ் ஷோ முடிஞ்சதுக்கு அப்புறமேட்டு ஃபரா கான், ஸோ ஃபரா கான் கூட வீக்கெண்ட் எபிசோடில் ஒரு தடவை வந்திருந்தாங்க இல்லையா? ஸோ அவங்க தான் வந்து கரன்வீர் வேற மெஹ்ரா ஷோன்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. ஸோ அந்த ஞாபகத்தில் நானும் சொல்லிட்டேன் பாருங்கள். இப்போ ஃபரா கான் சேனலில் வந்து ஒரு வீடியோ அப்லோட் பண்ணியிருக்காங்க. ஃபரா கான் கரண் வீட்டுக்கு போயிட்டு கரணுக்கு வந்து சமைச்சு எடுத்துன்னு போயிருக்காங்க. அதே மாதிரி கரண் வந்து இவங்களுக்கு சமைச்சு கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த ஒரு வீடியோ தான் வந்து அப்லோட் பண்ணியிருக்காங்க.
இது பார்க்கும்போது தான் தெரியுது கரணும் ஃபரா கானும் எவ்வளோ ஃப்ரெண்டாக இருந்திருக்காங்கன்னு சொல்லிட்டு. ஸோ மேபி அதனால கூட இருக்கலாம் ஃபரா கானோட வீக்கெண்ட் எபிசோடு. ஸோ உங்களுக்கு ஞாபகம் இருக்கா மக்களே?
ஃபரா கான் வந்து அந்த பர்டிகுலர் வீக்கெண்ட் எபிசோட்ல இருந்து தான் வந்து கரணுக்கு வந்து இன்னும் ஃபேன்ஸ் ஜாஸ்தி ஆயிடுச்சுன்னு சொல்லலாம். ஸோ ஃபரா கானோட ஒரு இன்ஃப்ளூயன்ஸ் இங்கே கண்டிப்பாக இருக்குது, இது சொல்லியே ஆகணும். அந்த வீக்கெண்ட் எபிசோடில் ஃபரா கான் பேசின ஒவ்வொரு விஷயங்களுமே வந்து கரணுக்கு சப்போர்ட்டாக தான் பேசுனாங்க. இன்ஃபேக்ட் என்டையர் ஹவுஸே வந்து வெளுத்து வாங்கிட்டாங்கன்னு சொல்லலாம். எல்லாரையும் பிடிச்சி கேள்வி கேட்டாங்க, ஏன் நீ கரணுக்கு எதிராக பேசுனேன்னு சொல்லிட்டு. ஒஃபிஷியலாக நான் தான் கரணுக்கு பிஆர் அந்த மாதிரி சொல்லலை, மீதி எல்லாமே வந்து ஃபரா கான் வாயிலிருந்து வந்துடுச்சு. ஸோ ஃபரா கான் தான் வந்து ஃபஸ்ட்டு இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க, இது கரன்வீர் மெஹ்ரா ஷோன்னு சொல்லிட்டு. அப்புறமேட்டு கரணுக்கு எதிராக யாரெல்லாம் பேசுனாங்களோ அவங்கள எல்லாருமே வந்து பிடிச்சி கேள்வி கேட்டாங்க. கரண் தான் சரி, மீதி எல்லாருமே தவறு,
இந்த மாதிரி ஒரு டோனில் தான் வந்து ஃபரா கான் அன்றைக்கி கரனை சப்போர்ட் பண்ணி பேசினாங்க. ஸோ அதுலேருந்து தான் வந்து கரணுக்கு வந்து இன்னும் ஃபேன்ஸ் அதிகமாகிடுச்சு. எஸ்பெஷலி அந்த எபிசோடில் சித்தார்த் சுக்லா பற்றி இருந்தாங்க.
சொல்லியிருந்தாங்க.
லாஸ்ட் டைம் இந்த மாதிரி ஒரு கண்டஸ்டன்ட் இருந்தாங்க. ஸோ இவங்களை எல்லாருமே வந்து டார்கெட் பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனால் அவர் தான் வந்து பிக் பாஸ் வின் பண்ணிட்டாங்க. யார் அவருன்னு பார்த்தீங்கன்னா சித்தார்த் சுக்லா. ஸோ அது மாதிரி தான் வந்து இப்போது என்டையர் ஹவுஸும் வந்து கரணுக்கு சுற்றும் போய் சுற்றியும் வந்து போயிட்டே இருக்குன்னு சொல்லிட்டு அந்த எபிசோடில் பேசினாங்க. ஸோ இந்த விஷயங்களுக்கு அப்புறமேட்டு தான் இந்த ஷோவோட ஃபார்மேட்டே மாறிடுச்சுங்க. இந்த வீக்கெண்டுக்கு அப்புறமேட்டு கரணுக்கு வந்து சித்தார்த்தோட ஃபேன்ஸ் வந்து நிறைய ஓட்டு போட்டிருக்காங்க. ஸோ அது மட்டும் இல்லை, சுஷாந்த் சிங்கோட ஃபேன்ஸ் எல்லாருமே வந்து கரணுக்கு வந்து செம்மையாக சப்போர்ட் பண்ணாங்க. ஸோ நீங்களே சொல்லுங்கள், இது தப்பு இல்லையா? ஏன்னா ஒரு பப்ளிக் ஷோவில் இந்த மாதிரி எனக்கு வந்து வெளியே இந்த மாதிரி இன்ஃப்ளூயன்ஸ் இருக்குது, இவங்க எனக்கு ஃப்ரெண்டுன்னு சொல்லிட்டு ஒரு சைடு ஓட்டு வாங்குறாங்க. இன்னொரு சைடு பார்த்தீங்கன்னா ஆங்கரே வந்து சித்தார்த் சுக்லாவுக்கு இந்த மாதிரி தான் நடந்துச்சு, நீங்களும் அது மாதிரி தான் கரண் அப்படின்னு சொல்லிட்டு கரணுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுறாங்க. ஸோ இதெல்லாம் வந்து எங்கே நடக்கும்?
அந்த வீக்
வீக்கெண்ட் எபிசோடு பார்த்தபோது அப்போ எனக்கு புரியல ஏன் வந்து ஃபரா கான் இந்த திடீர்னு இந்த மாதிரி பேசுகிறாங்கன்னு சொல்லிட்டு. இப்போ தான் தெரியுது இவங்க ரெண்டு பேரும் ஃப்ரெண்டாமே, அதனால தான் கரணுக்கு அந்த அளவுக்கு வந்து அன்றைக்கி சப்போர்ட் பண்ணி பேசுனாங்களோ. இப்போ புரியுது மக்களே. ஸோ இதெல்லாம் வந்து நம்ம தமிழ் பிக் பாஸில் நடக்குமா?
அப்படி பண்ண
ஏன்னா சேனலே வந்து அவங்கள பிடிச்சி வெளியே அனுப்பிடுவாங்க. ஸோ உனக்கு சப்போர்ட் பண்ணுறதுக்காக வெளியே இருந்து இன்ஃப்ளூயன்சஸை கூட்டின்னு வந்திருக்கு அப்படின்னு தான் பேசுவாங்க. ஸோ இந்த விஷயம் வந்து இப்போ எப்படியெல்லாம் வந்து ரிஃப்ளெக்ட் ஆகுது பாருங்க.
பாருங்க.
தமிழ் பிக் பாஸில் பிஆர் வச்சதுக்கே, அதாவது ஒரு கண்டஸ்டண்ட்டும் பிஆர் வைக்கிறாங்களே, அதை பற்றி உங்களோட ஒப்பீனியன் சொல்லிட்டு மார்னிங் டாஸ்கே வச்சுருந்தாங்க. இந்த பிக் பாஸில் அப்படி தான் நடந்தது. இங்கே பார்த்தீங்கன்னா பிஆரை வந்து உள்ளேயே கூட்டின்னு வந்துட்டாங்க, ஆங்கராகவே கூட்டின்னு வந்துட்டாங்க. ஸோ அவங்க அன்றைக்கி பண்ண பப்ளிசிட்டியோட எஃபெக்ட் தான் வந்து இன்றைக்கி கரண் வந்து வின்னராக இருக்காங்கன்னு நான் சொல்லுவேன். எனிவே கரண் ஃபேன்ஸ் இது வந்து கண்டிப்பாக ஒத்துக்க மாட்டீங்க, பட் it's my opinion. எனக்கு இந்த விளாக்லாம் பார்க்கும்போது அப்படி தான் தோணுது. சரி, கரணை சப்போர்ட் பண்ணுறது பிரச்சனை இல்லை, கரணை சப்போர்ட் பண்ணிட்டோம், ஜெயிக்க வைக்கட்டும், அதெல்லாம் இருக்கட்டும். அதுக்காக மற்ற கண்டஸ்டன்ட்ஸ் எல்லாம் வந்து இந்த மாதிரி தாழ்த்தி தரம் தாழ்த்தி பேசி அவங்களெல்லாம் வந்து மூலையில் உட்கார வைக்கிறது அது ரொம்பவே தப்பான விஷயம். அப்புறம் எதுக்கு எல்லாருமே வந்து ஈக்குவலாக அங்கே பார்ட்டிசிபேட் பண்ணுறாங்க? அட்லீஸ்ட் இனிமேல் வர பிக் பாஸ் சீசன்லேயாவது நாம், அதாவது ஆடியன்ஸ் வந்து உஷாராக இருக்கணும், யாருக்கு கரெக்டாக ஓட்டு போடணும் ஓட்டு போடக்கூடாதுன்னு சொல்லிட்டு. எனிவே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே மாதிரி பிக் பாஸோட அப்டேட்டோட அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.